தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. சிவனை பத்தியும் சிவலிங்கத்தை பத்தியும் நான் சொல்லவும் ஓய போறதில்ல, மக்கள் நீங்க கேட்கவும் கண்டிப்பா ஓயவே போறதில்ல. அப்பே ஏற்பட்ட ஒரு விஷயத்தை தான் முழுக்க முழுக்க என்னைக்கான ஷோல பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம மகாபலிபுரம் இருக்குல்ல, அங்க நீங்க போனீங்கனாலே தெரியும், ரோட்டு மேல ஒரு பத்து கடை இருக்குன்னா ஒரு எட்டு கடை சிற்பிகளோட கடையா இருக்கும். அந்த அளவுக்கு மகாபலிபுரம் போனாலே சிற்பங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களால பார்க்க முடியுங்க. சிற்பிகள் புடை சூழ்ந்த பகுதியா மகாபலிபுரம் இருக்கும். இப்போ ஒரு பெரிய சுவாமி சிலை ஒன்று தேவைப்படுது அப்படின்னா இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க கூட தேடி வர இடமா நம்ம மகாபலிபுரம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட மகாபலிபுரத்துக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வருதுங்க. என்னன்னா, ஒரு பெரிய சிவலிங்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன யூனிக்கான ஃபீச்சர் இருக்கணுமாமா, சிங்கிள் ஸ்டோனு, அதாவது ஒரே கல்லில் அந்த பிரம்மாண்ட சிவலிங்கம் இருக்கணும்னு கேட்குறாங்க. நம்ம ஆளுங்க தான் எதை கேட்டாலும் இம்பாசிபிள்னு சொல்லவே மாட்டோமே, கலையில் ஊறுறவங்களாச்சும் நம்ம. உடனே அந்த ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய இந்த ஒரே கல்லிலான சிவலிங்கம்னா அது இந்த லிங்கம் தான். எவ்வளோ பெரிய பெருமை தமிழர்கள் நமக்கு கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ஆனால் என்ன ஒரே ஒரு மன அதிருப்திக்குள்ளான விஷயம், அந்த லிங்கம் நம்ம கிட்டே இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு அடி உயரங்க, இரநூத்தி பத்து டன் எடை. அந்த ஒரே கல்லிலான சிவலிங்கம் சொன்ன பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சர் இதுதான். இந்த லிங்கம் தமிழ்நாட்டில் இருக்க கோயிலில் பிரதிஷ்டை பண்ணப்பட போகிறது கிடையாது. பீகாரோட கேசரியா நகர் இருக்குல்ல, அங்கே விராத் ராமாயணா அப்படின்ற ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலில் தான் இந்த சிலை நிறுவப்பட போகுது. இந்த சிலையை சாலை மார்க்கமாக தான் கொண்டு போனாங்க. ஏன்னா இவ்வளோ வெயிட் ஆச்சு, வேற எங்கேருந்து கொண்டு போக முடியும்? சாலை மார்க்கமாக கொண்டு போகிறாங்க. பெரிய கண்டெய்னர் மாதிரி ஒரு வெஹிக்கிளை கொண்டு வந்து அதில் ஏற்றி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சாலை முழுக்க மக்கள் இதை பார்க்கும் போதெல்லாம் எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அரஹர மகாதேவன் எல்லாரும் முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சாலையில் இந்த வண்டி போக போக அதை பார்த்து இந்த அளவுக்கு நடந்துட்டு இருந்துச்சுங்க. அது எங்க பீகார் போய் ஒரு வழியாக அந்த சிலை அடைஞ்சிருச்சு. அங்கே அந்த சிலையை இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருந்த பக்தர்களை நீங்கள் பார்க்கணுமே, எல்லாரும் சிவகோஷத்தை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே பாசிட்டிவ் வைப் அப்படி தொற்றிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சின்னதாக ஒரு சிவலிங்கத்தை பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு சிவன் சார்ந்த ஈர்ப்பு பெருசாகும். இந்த அளவுக்கு பிரம்மாண்ட ஒரு சிவனை அவங்க அந்த வாகனத்துல வரும்போதே வச்சு பார்க்கும்போது எப்படி இருந்திருக்க யோசிச்சு பாருங்க.
நம்மளை ஆட்கொள்றதுல சிவலிங்கத்தையும் சிவனையும் அடிச்சுக்க வேற யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்ட இந்த சிவலிங்கம் இருக்குல்ல, இது சார்ந்து ஆன்மீக ஆன்றோர்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க பக்தர்களோட புரிதலுக்காக இந்த தொகுப்பு மூலமா தெளிவா பார்த்து நீங்க தெளிவடைஞ்சிருங்க மக்களே. இப்போ சிவனை மட்டும்தான் உருவமா வழிபடுவோம், அருவமா வழிபடுவோம், அரு உருவமா வழிபடுவோம். லிங்கம் அரு உருவம் அப்படின்ற கேட்டகரியில வந்துருது ஐயா. ஆக்சுவலா லிங்கம்னா எதை குறிக்குது?
உலகத்தில் உள்ள அணுக்கூட்டங்கள் அமைப்பே லிங்க வடிவம்.
ஓ ஓகே
ஒரே வரியில் முடிச்சிடறேன் உங்களுக்கு. உலகத்தில் உள்ள அணுக்கூட்டங்களுடைய அமைப்பே லிங்கத்தினுடைய வடிவம். நீங்கள் ஒரு அணுவை எடுத்தீங்கன்னா லிங்க வடிவம் தான். மைக்ரோஸில் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவமாக தான் இருக்குது.
ஓகே, அதாவது நீள்வட்டமா இருக்கிறத சொல்றீங்களா?
நீள்வட்டமாக இருக்கிறது வந்து அது வேறு, அதில் இன்னொரு வட்டம் இருக்குது.
ஓகே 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 ஓகே.
அதனால தான் ஆதி அந்தம் எல்லாமே லிங்கம்.
ஆனா ஒரு சிலர் சொல்ற மாதிரி அந்த கருத்து இது கூட சேராது.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா அது மத துவேஷத்துக்காக பண்ணி விட்டது ஒரு விஷயம்.
ஓகே, உண்மையான காரணம் என்ன?
அது அந்த இடத்துக்கே போகணுங்கிறல. அதான் சொல்கிறேன், லிங்கம்னா என்ன? அணுக்கூட்டங்களுடைய அமைப்பே லிங்க வடிவம்.
இப்போ ஒரு உயிர்ல வந்தோம் குழந்தை, ஏன்னா உலகத்திலே பரிசுத்தமானது குழந்தைன்னு சொல்லுவாங்க. எந்த கெட்ட தாட்டம் இருக்காது, கள்ளங்கபடம் இல்லாம இருக்கும். அது மாதிரி நம்ம திரும்ப கருவறை நோக்கி போக போறோம், அவ்வளவுதான்.
ஆமாம், பரிசுத்தம் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது பரி என்றால் சுவாசம், பரி என்றால் சுவாசம், பரி என்றால் குதிரை. ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை எவர் ஒருவரால் நெறிப்படுத்த முடிகிறோம். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இந்த சுவாசத்தை பியூர் பியூர் பியூர். அதனால தான் இந்த புனிதமானவன் நம்ம சொல்கிறோம், ஆவியானவர்னு சொல்கிறோம்.
ஓகே
மெய்கண்டார் கோவிலில் ஆவி மேலே பறக்குது அப்படின்னா இந்த ஆவி அப்படின்றது இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இந்த உலகத்தில் நம்மளால் பார்க்க முடியும், எல்லாத்தையும் பார்க்க முடியும் சார். ஆனால் அந்த கருவறைன்னு சொல்கிற அந்த லிங்கத்தை மட்டும் இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே நம்ம வாழ்நாளில் நம்ம வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது, நம்ம கூட பழக்கத்துலேயும் இருக்காது.
ஓகே
ஈவன் அதனால தான் சொன்னேன், அந்த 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 நந்தியை தாண்டிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை எழுதவோ எக்ஸ்பிளைன் பண்ணவோ முடியாது. என்ன காரணம் அப்படின்னா இது அதுவே ஆத்மா. என்ன என்னன்னா நான் அங்கே இல்லை, நானும் இல்லையடி நாதனும் இல்லையடின்னு ஆயிடுச்சு. அப்போது அங்கே அந்த ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்லணும் அப்படின்னா ஒன்று இல்லை அப்படின்றது, அதாவது அது ஒன்றையும் அடுத்த நிலைக்கு போகிறது, சூன்ய நிலை.
ஓகே, சூன்ய நிலை.
ஒன்றுன்றது வரைக்கும் தான் எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததை சொல்லும்பொழுது அவன் அங்கே இல்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்ல சார். அந்த ஒன்றுன்னு சொல்கிற வரைக்கும் ப்ரூஃப் இருக்குது, அதுக்கு அடுத்து தாண்டதுக்கு ஒரு ப்ரூஃப் இல்லை.
அவங்களுடைய அந்த ஐந்து பூதங்கள் ஏற்கனவே போயிடுச்சே, அந்த ப்ரூஃப் க்ரூஃப்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த லிங்கம்ன்றது வந்துட்டு ஒரு ஆண் பெண் குறியை காட்டுகிறதானா அப்போ ஒரு அலி கோயிலுக்கு வரக்கூடாதா? ஆகையினால் அது தவறு. இது வந்து அற்புதத்திலும் அற்புதம், இதுவே அனைத்தும். ஓர் பொருளை சொல்றது தான், அதுவும் மெய் பொருளில் இருக்கிறத சொல்றது தான்.
இல்லை, எனக்கு என்ன எவ்வளோ ஷேப் இருக்கு உலகத்துல, அதுல வந்துருக்கலாம் லிங்கம், எதுக்காக பர்டிகுலர் அந்த ஷேப்ல இருக்கு?
இப்போது ஒரு சின்ன கான்செப்ட் தான். ஐந்து பெரும் பூதம், அதாவது அங்கே அந்த ஐந்து மூர்த்திகளை நிற்க வச்சிடுறாங்க. திரு அண்ணாமலையில் ஐந்து மூர்த்திகளை நம்ம நிற்க வச்சிடுறாங்க. நாம் பார்க்கணும், நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஐந்து பெரும் பூதங்கள் தான் அது.
ஓகே,
இந்த ஐந்து பெரும்பூதங்கள் மட்டும் அல்லாமல் அர்த்தநாரி என்று நாம் சொல்லப்படுகின்ற அந்த அர்த்தநாரியை அவங்க சும்மா எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, ஆட்டி கொண்டு வருவார்கள். இதை ஆட்டும் பொழுது நாம் சொன்னோம்ல, அந்த சிகப்பு வெள்ளை ஆடிக்கிட்டே வருது, ஆண் பெண் ஆடிக்கிட்டே. நம்ம எல்லாரும் ஆடிக்கிட்டு தானே இருக்கோம் இந்த உலகத்தில். நாம் ஆடிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த சுவாசத்தினால் நாம் ஆட பெற்றும் உந்த பெற்றும். கடவுள் நாட்டியம் ஆடலை, நம்ம ஆடிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில்.
நடராஜர் கான்செப்ட் கிட்டத்தட்ட இதுதான் சொல்றீங்க.
இவ்வளவுதான். அவன் ஆடுகின்ற ஆட்டம் நமக்கு தெரியணும்னா நம்ம ஆடுறது நிற்கணும். அது நிற்கிறோன்னா நான் சும்மா இப்படி உட்காந்துட்டா இல்லை. இந்த சுவாசமானது நீங்கள் கேட்டீங்களே இந்த லிங்கம் என்கின்ற கேள்வி, அங்கே வந்துடுறேன். இந்த ஐந்து பெரும் பூதமும் ஒரு சீர் பட்டுருச்சுனாவே அடுத்தது இந்த அர்த்தநாரி ஆடிக்கிட்டே வர்றது.
ஓகே.
உண்ணாக்குக்கு உள்ள இருக்கக்கூடிய உண்ணாமலை, அண்ணாக்குக்கு மேல் இருக்கக்கூடிய அண்ணாமலை, இதை ஒருவர் திருப்பும் பட்சத்தில் அது லிங்கமாக மாறுகிறது.
ஓ
சுவாசத்தை எவர் ஒருவர் திருப்பும் பட்சத்தில் அது உள்ளே லிங்கமாக மாறுகிறது. கொண்டைக்கு உள்ள இன்னொரு ஒரு பாம்பு தலையிலையும் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பார். அவர் உடம்பு முழுக்கவே பாம்பு இருக்கும். ஏன்னா பாம்புன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்புனாலே மூச்சுன்னு பேர். இந்த மூச்சு இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை. இந்த மூச்சுன்றது நம்ம உடம்புல எல்லா இடத்துலையுமே சீராக பாஞ்சிக்கிட்டு வந்துட்டுருக்கு. இதை சரியாக இயக்க தெரிஞ்சாவே போதும். ஒரு கோயிலுள்ள போகிறோம். ஒரு கோயிலுள்ள போகும்பொழுது நமக்கு நம்ம இந்த உலகத்துக்கு என்ன தேவை, நம்ம இந்த உலகத்தில் வாழணுன்னா வாழ்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்லாம் உண்டு. ஆயிரம் கலைகள் அறுபத்தி நான்கு அனைத்தையும் செதுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் வேணும், அதுதான் வேணும், இது இது தேவைப்படுறது, இப்படி நீங்கள் வாழ்ந்துக்கலாம். இந்த வாழ்வு முறைகள் எல்லாம் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்டது. அப்படி சொல்லப்படும் பொழுது நிச்சயமாக இது வெளியவே சொல்லிட்டதுனால உள்ள அதை சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் கருவறைன்னு பேர்.
ஓகே.
நம்ம எல்லாரும் எதை தேடி போகிறோம்னா கருவறையை தேடி போகிறோம். நம்ம கருவறையை தேடி போகும் பொழுது ஒரு மனிதனால் கருவறையில் போக முடியுமா ஐயா? முடியாது. ஆகையினால் ஒரு மனுஷனால் கருவறைக்கு போக முடியாது அப்படின்றது இவ்வளோ பெரிய ரூபம் ஆயிடுச்சு. கருவறைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா போக முடியாது.
நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கொடிமரம் இருக்கும். நம்ம கொடிமரத்தை தாண்டி பலிபீடம் இருக்கும், எல்லாம் தா நந்தி இருக்கும் நந்தி இருக்கும்.
நந்தி இருக்கும், அப்புறம் உள்ள மூலவர் இருக்கும்.
நந்தியை தாண்டி தான் நம்ம வந்து மூலவர் பார்க்க போகிறோம், அதாவது கருவறையை பார்க்க போகிறோம். மனமா மனம் வந்து அடங்கக்கூடிய பக்குவம் யார் ஒருத்தனுக்கு வர்றதோ, ஏன்னா இது மீதி இருக்கிறது எல்லாமே தான் உலக வாழ்க்கை. இந்த சுற்றி இருக்கிற சொன்ன கான்செப்ட் எல்லாமே, இந்த தயிர் கடையிறது மோர் கடையிறதுலேருந்து இது அனைத்து அநேக ஆயர் கலைகளையும் செதுக்கி வச்சிருக்கிற இடம் இருக்குது. அதெல்லாம் விட்டு அதெல்லாம் உலக மக்களுக்கு, உலகமாக வாழ் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு. ஆனால் ஆன்மீகம்னு நீங்கள் கேட்டிங்களே, அது வேணுன்றவனுக்கு என்ன தேவை அப்படின்னா, அவன் அவனை அவன் அவனை அந்த பலிபீட்டத்தாண்ட தியாகம் பண்ணிடணும்.
அப்படின்னா
உடல், மனம், அறிவு, இது மூணுத்தையும் அங்கே கொடுத்துடணும்.
அதுக்கு தான் பலி பீடம். அதுக்கு
அதுக்காக தான் பலிபீடம். பலிபீடம்னா என்ன? என்ன நாங்கள் தியாகம் பண்ணிடணும். ஆடு மாடை வெட்டுறதுக்கு பேர் பலிபீடம் அல்ல, அல்ல, அல்ல.
ம் ஏன்னா அப்படிதான் நிறைய எஸ் ம் நிறைய பேர் தாட் அப்படிதான் இருக்கு.
தவறு, தவறு, தவறுங்க ஐயா, தவறு. பலி கொடுப்பதனால் எதுவுமே நடக்காது, தவறு, அது மிகவும் தவறு. இப்போ நான் என்ன பலி கொடுத்துட்டேன்னா திரும்ப நான் வரணும்ல, அதாவது கான்செப்ட் நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்கணும்.
இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. சிவலிங்கத்தை நீங்க நேரில் பார்ப்பீங்க பார்த்தீங்களா? பார்த்த அந்த ஒரு நொடி உங்க மனசுல என்ன சடான்னு தோணும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டன் ஆயிடுவேன், எதுவுமே மைண்ட்ல ஓடாது, ஸ்டன் ஆயிடுவேன். இதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் மனசுல ஓடுற மாதிரிலாம் நடக்கும் பார்த்தீங்களா? என்ன என்ன விஷயம் உங்களுக்கு தோணும் ஒரு சிவலிங்கத்தை நேரில் பார்த்ததுமே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் நம சிவாய. தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.